செங்கல்பட்டு மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய மழையால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேற்றிலிருந்து பரவலாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. மாலை வழக்கத்தை விட செங்கல்பட்டு சுற்றுவட்டார பகுதியில் காலை முதல் லேசான மழை பெய்து வந்தது. மாலை திடீரென கனமழை பெய்தது. இதனால் பொதுமக்கள் மிக சிரமத்திற்கு ஆளானார்கள். குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், செய்யூர், திருப்போரூர், திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வானம் மேகமூட்டத்துடன் தொடர்ந்து பல்வேறு பகுதியில் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் பல இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது.